ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திருவள்ளூர் வைத்திய வீரராகவ பெருமாள் தை பிரம்மோற்சவத்தினுடைய மூணாம் நாள் காலம்பர பெருமாள் கருட வாகனத்தில் ஏறினார். கருடன் வெள்ளை பட்டு உடுத்தி பெருமாள் இன்னைக்கு கருட வாகனத்தில் காலம்பர ஏழரை மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. சாயங்காலம் எட்டு மணிக்கு வீதி புறப்பாடாச்சு. பெருமாள் பிரம்மோற்சவத்தினுடைய மூணாம் நாள் சாயங்காலம் அனுமந்த வாகனத்தில் ஏறினார். அனுமந்த வாகனத்தில் பச்சை பட்டு உடுத்தி பெருமாள் இன்னைக்கு வீதி புறப்பாடாச்சு. ரொம்ப நன்னா இருந்தது இன்னைக்கு ரெண்டு சேவையும். உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா தை அமாவாசைக்கு வந்து சேவிங்கோ. அதுக்கப்புறம் ஏ ஏழாம் நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு திருத்தேர்.